கொல்லிமலை பயணம் எழுபத்தி ரெண்டு கொண்டையூசி வளைவுகளை கொண்டது. பசுமையான இயற்கை அழகு கொஞ்சும் மலை, சித்தர்கள் வசிக்கும் மலை, மூலிகைகள் நிறைந்த மலை, இப்படி பல சிறப்புகளை கொண்ட மலை. இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான ஸ்ரீ அரபலீஸ்வரர் திருக்கோவில். அதன் அருகே பல மூலிகைகள் கிடைக்கும். முடவாட்டு கிழங்குகள் மற்றும் முடவாட்டு கிழங்கு சூப்புகள் கிடைக்கும். சித்தர்களின் கோவில்களும் சித்தர்களின் தரிசனத்தையும் காண முடியும். பழமையான சித்தர்கள் கோவில்களை இங்கே நாம் தரிசிக்க முடியும். ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு அரப்பளீஸ்வரர் அறம் வளர்த்த நாயகி திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆடி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது ஆகிய தினங்களில் சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்கொள்ளா காட்சியாக நடைபெறவுள்ளது. வல்வில் ஓரி விழாவும் வெகு சிறப்பாக நடைபெறவுள்ளது. அனைவரும் பயன்பெறுக, வருக.